எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வயிற்றெரிச்சலில் புலம்பிக் கொண்டே இருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சாடியுள்ளார். ஈரோட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டப் பணிகளையும் தொடங்கி வைத்தார். விழாவில் பேசிய அவர், எதிர்க்கட்சித் தலைவர் ஆளுங்கட்சியை விமர்சிக்கலாம், தவறு கிடையாது என்றும் நியாயமான புகார்களை சொல்லலாம் என்றும் தெரிவித்தார். ஆனால் வயிற்றெரிச்சல் காரணமாக எடப்பாடி பழனிசாமி புலம்பிக் கொண்டே இருப்பதாகவும் பொய்களையே பேசுவதாகவும் குற்றம் சாட்டினார். நடுவண் அரசு நிதிக்காக காத்திருக்காமல் மாநில அரசே எல்லாம் செய்து கொண்டிருப்பதால் பழனிசாமியால் அதை பொறுத்துக் கொள்ள முடியவில்லை என்றும் அவர் கூறினார்.
கடந்த கால ஆட்சியாளர்கள், அதாவது இப்போ எதிர்க்கட்சியா இருக்கிற அவங்க இந்த வெற்றிகளை தாங்கிக் கொள்ள முடியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் திமுக அரசு தொடர்ந்து திட்டங்கள் அறிவிக்கிறாங்களே, சொன்னபடி நிறைவேற்றுறாங்களே, அதனால அவங்களுக்கு தொடர்ந்து மக்கள் ஆதரவும் கிடைக்குதுன்னு வைத்தறிச்சல் காரணமா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்கள் புலம்பிக்கிட்டே இருக்காரு.
செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்துவிட்டு செயற்கை பேரிடரை ஏற்படுத்தியது அதிமுக என்றும் அவர் சாடினார். டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு எதிரான தீர்மானத்தின் மீதான விவாதத்தின் போது செந்தில் கவுண்டமணி நகைச்சுவை போல எடப்பாடி பழனிசாமி சொன்னதையே திரும்ப திரும்ப சட்டப்பேரவையில் சொல்லிக் கொண்டிருந்ததாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.